Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு. கடலப்பருப்பு இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்சு வச்சுருக்க கடலப்பருப்பை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் அப்படியே பருப்பை மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃபைனாகவே அரைச்சிருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த அதில் நம்ம இப்படி எடுத்து போடும்போது இருக்கக்கூடிய தண்ணி மட்டுமே போதும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிட்டிங்க. அரைச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு வடை ஷேப்புக்கு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்து அதை வந்து ரெடி பண்ணிங்க. இது போல் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லா பருப்பையுமே அந்த ஷேப்புக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம செஞ்சு வச்சுருக்க இதை வந்து உள்ளே சேர்த்துடலாம் ஒன்று ஒன்றா. நம்ம இதை சேர்க்கும்போது நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் சேர்த்த பிறகு ஒரு மிதமான தணலில் வச்சு இதை நல்லா பொரித்து எடுத்துங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வரணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. அது வந்து வெந்து இருக்கணும். அந்தளவுக்கு அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சிருந்தாக்கா போதும். அதே போல் ஃப்ளேம் மட்டும் ஹையில் வச்சிடாதீங்க. ஒரு மிதமான தணல்லே நல்லா வந்து ஒரு பக்கம் வெந்த பிறகு அடுத்த பக்கமும் பிரட்டி போட்டு இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து பிக்னஸ் கூட நல்லா ஈஸியாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வந்து ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான மெத்தட்லாம் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பேட்ச் வந்து நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா வடைகளையுமே இதை போல் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லாமே வந்து போட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வடையில் வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக இதை உடச்சி போட்டு நல்லா ஆற வச்சிடணும். எந்த அளவுக்கு உங்களால் குட்டியாக உடச்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுடுங்க. இது நல்லா ஆறிடட்டும். அதுக்குள்ளே நம்ம ஜீனி வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஜீனி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அதாவது ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்ல ஸ்வீட் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தால் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். அந்த அளவுக்கு சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கரையட்டும். அதுக்குள்ளே வந்து நான் இந்த கடலைப்பருப்பையும் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதை வந்து பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது போல் நமக்கு சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா கிடச்சிரும். இப்போ ஜீனி வந்து கொஞ்சம் வந்து மெல்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி பண்ணதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆரஞ்சு கலர், ரெட் கலர் எது வேணாலும் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்துட்டு அது பாகு எல்லாம் வந்து நல்லா உறிஞ்சின பிறகு நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் கலந்து விடும்போதும் ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா நமக்கு சூப்பரான ஒரு பதத்துக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் வந்து கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நமக்கு தேவையான ஷேப்பில் தேவையான சைஸில் நம்ம வந்து அழகாக வந்து இதை உருட்டி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதோடு நம்ம ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லட்டு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பற்றின உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.